அனைவருக்கும் வணக்கம். Agathisha Anjana YouTube channel உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். எங்க Agathisha Anjana YouTube channel வழியாக தற்சமயம் நாங்கள் உங்களுக்கு சஞ்ஞா அப்படிங்கிற அடிப்படையில எண்களின் பெயரை ஹிந்தியில் கற்றுக் கொடுத்து கொண்டு வருகின்றோம். கடந்த வகுப்புல நாம 9 முதல் 30 வரை உள்ள எண்களுக்கு பார்த்து விட்டோம். நீங்களும் அதை பார்த்து நல்ல முறையில புரிந்திருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறது. இந்த அடிப்படையில நாம இன்றைய வகுப்புல பார்க்க போறது 31 முதல் 60 வரை உள்ள எண்களுக்கு ஹிந்தியில பார்க்க போறோம். போலாங்களா? இ இக் தி is இக்தீஸ் 31. ப இத் தி is பத்தீஸ் 32. தை இன் தி is தைந்தீஸ் 33. அந்த புள்ளி வச்ச எழுத்தை எப்படி உச்சரிக்கணும்னு ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். எப்படி பார்த்திருக்கிறோம்? புள்ளி வச்ச எழுத்துக்கு அடுத்த எழுத்தை போய் பார்க்கணும். அது என்ன எழுத்து? தா எழுத்து. தா தாவரிசை. தாவரிசையில என்ன எழுத்து? கடைசி எழுத்து நா. நா மேல புள்ளி வச்சா இன். அப்ப அது என்னவாகுது? தைந்தீஸ். சௌ இன் தி is சௌந்தீஸ். By in the is பைந்தீஸ். இந்த மூணு புள்ளிக்கும் அதே ரூல் தான். ஷ இத் தி is சத்தீஸ் 36. சௌ இன் the is சௌந்தீஸ் 37. A it the is அட்டீஸ் 38. உ இன் தா லி is உன்தாலிஸ் 39. சா லி is Chalisa 40. இக்தீஸ் பத்தீஸ் தைந்தீஸ் சௌந்தீஸ் பைந்தீஸ் சத்தீஸ் சௌந்தீஸ் அட்டீஸ் உன்தாலிஸ் சாலிஸ். இப்ப பார்க்கலாங்களா? 41ல இருந்து 50 வரைக்கும் பார்க்கலாம். இக்தாலிஸ் இ இக் தா லி is இக்தாலிஸ் 41. ப யா லி is பயாலிஸ் 42. தை இன் தா லி is தைந்தாலிஸ் 43. ச வா லி is சவாலிஸ் 44. By in தா லி is பைந்தாலிஸ் 45. C yeah Li is சியாலிஸ் 46. சௌ இன் தா லி is சௌந்தாலிஸ் 47. A it தா லி is அட்டாலிஸ் 48. உ இன் சா is உன்சாஸ் 49. ப இத் ப சா is பச்சாஸ் 50, இக்தாலிஸ் 41, பயாலிஸ் 42, தைந்தாலிஸ் 43, சவாலிஸ் 44, பைந்தாலிஸ் 45, சியாலிஸ் 46, சௌந்தாலிஸ் 47, அட்டாலிஸ் 48, உன்சாஸ் 49, பச்சாஸ் 50. அடுத்து 51ல இருந்து பார்க்கலாங்களா? இ இக் கா வ இன் இக்காவன் 51, பா வ இன் பாவன் 52, தி ர ப இன் திரபன் 53, சௌ வ இன் சௌவன் 54, ப ச் ப இன் பச்பன் 55, ச இப் ப இன் சப்பன் 56, ஷ இ தா வ இன் சத்தாவன் 57, அ இ டா வ இன் அட்டாவன் 58, உ இன் ச it உன்ஷட் 59, Shah it shot 60, இக்காவன் 51, பாவன் 52, திரபன் 53, சௌபன் 54, பச்பன் 55, சப்பன் 56, சத்தாவன் 57, அட்டாவன் 58, உன்ஷட் 59, ஷாட் 60. இன்றைய வகுப்புல நாம என்ன பார்த்துருக்கிறோம்? எண்கள் 31லிருந்து 60 வரை உள்ள எண்களுக்கு நாம ஹிந்தியில பார்த்துருக்கிறோம். நாம அடுத்த வகுப்புல 61லிருந்து 100 வரைக்கும் பார்க்கலாம், இல்லை 90 வரைக்கும் பார்க்கலாம். 61லிருந்து எது வரைக்கும் பார்க்கலாம்? 90 வரைக்கும் அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். எங்களுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. நாங்கள் உங்களுக்கு ஈஸியாக ஹிந்தியை கற்றுக் கொடுத்து கொண்டே வருகிறோம். நம்பர்ஸ் படிக்கிறப்ப நம்மளால நிறைய வேர்ட்ஸுகள் வாசிக்க வரும். இதில் நம்பர்ஸ்லேயே நிறைய ரூல்ஸ் எல்லாம் வந்துடுது. இந்த புள்ளி வச்ச எழுத்து எப்படி வாசிக்கிறோம், கீழே புள்ளி இருந்தால் எப்படி வாசிக்கிறோம், கோடு வந்தால் எப்படி வாசிக்கிறோம், உள்ளே இருந்து வந்தால் எப்படி வாசிக்கிறோம், இப்படிங்கிறது நிறைய வர்றப்ப நம்மளையால எழுத்துக்களை என்ன செய்ய முடியும்? நல்ல முறையில் உச்சரிக்க முடியும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் உங்களுக்கு நம்பர்ஸை கற்றுக் கொடுத்து கொண்டு வருகின்றோம். நாம் அடுத்த வகுப்புல நம்பர்ஸில் எதிலிருந்து பார்க்கலாம்? 61லிருந்து 90 வரைக்கும் நாம் பார்க்கலாம். எங்கள் Agathisha Anjana யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுடைய கருத்தை எங்களுக்கு தெரிவிங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம், தன்யவாத்.